எப்படி மாப்பிள இருக்க என்று அசால்ட்டாக மதுரையில் ஒத்தை கையில் காரை ஓட்டிக்கொண்டே மற்றொரு கையில் போன் பேசிய T T F வாசனை போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மீண்டும் கைது செய்துள்ளது காவல்துறை.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Bike ரேஸில் ஆர்வம் கொண்ட T T F Vasan எல்லை மீறி போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் செயல்பட்டதால் பத்து ஆண்டுகள் பைக் ஓட்டுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. எனினும் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் T T F Vasan தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அதில் ஊர் ஊராக சுற்றி வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த மே பதினைந்தாம் தேதி இரவு ஏழு ஐம்பது மணி அளவில் வண்டியூர் டோல்கேட் பகுதியில் தன்னுடைய காரை அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாகவும் செல்போன் பேசிக்கொண்டே ஓட்டியுள்ளார் T T F Vasan. ஓட்டியது மட்டுமின்றி அது அனைத்தையுமே தன்னுடைய காரின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவு செய்து தன்னுடைய Twin Throttlers YouTube சேனலில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் மதுரை மாநகர ஆயுதப்படை சார்பு ஆய்வாளரான சமூக ஊடக பிரிவு கண்காணிப்பு அலுவலருமான மணிபாரதி என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் அண்ணாநகர் காவல்துறையினர் பைக் ரேசரான T T F Vasan மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே பைக் ஓட்டுவதற்கு பத்து ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் போது காரில் போன் பேசியபடி ஆபத்தை விளைவிக்கும் வகையில் காரை இயக்கியதற்காக T T F Vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவது எங்கே T T F வாசனின் கார் ஓட்டும் உரிமமும் ரத்து செய்யப்படுமோ என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.